நமது Tamil 24 cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோல ஸ்ரீ கணேஷ் கார்ஸ்ல ரெண்டு வண்டி ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்ல மார்க்கெட்ல நீங்க எங்க வேணா ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கனாலும் சர்ச் பண்ணி பார்த்துட்டு எடுக்க அளவுக்கு ஒரு பெஸ்ட் ரேட்டுக்கு ரெண்டு வண்டி இன்னைக்கு வந்து கொடுக்க போறோம். என்ன மாதிரி டீடைல்ஸ்லாம் ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. ரெண்டுமே கார் கேட்டகரியில ஒரு லெஜெண்ட் தான். ரெண்டுமே மஹிந்திரா பிராண்ட்ல பொலேரோவும் இருக்கு, அதே மாதிரி scorpio வும் இருக்கு. ரஃப் அண்ட் டஃபா கேட்கறவங்களுக்கு scorpio செட் ஆகும், அதே மாதிரி பொலேரோவும் செட் ஆகும். அதுவும் பட்ஜெட் தாங்க இன்னைக்கு வந்து அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு பட்ஜெட்னு சொல்லலாம். ஒரு ஒரு வண்டியா நம்ம ஸ்பெசிஃபிக்கா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி லொகேஷன் பாத்தீங்கன்னா திருநெல்வேலியில இருந்து சேர்மாதை போகக்கூடிய ஹைவேஸ் ரோட்டு மேல கரெக்டா கல்லூர் அப்படிங்கிற இடத்துல தான் இவங்க ஷாப் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. இப்போ ஒரு ஒரு வண்டியா பார்த்துலாமா? ஃபர்ஸ்டா நீங்க பாக்குற வண்டி சும்மா பல பல பலன்னு பிளாக் கலர்ல அப்படி கெத்தா நிக்கி ஒரு ரஃப் அண்ட் டப்பா சொல்ற மாதிரி ரஃப் அண்ட் டப்பா தான் இருக்கும். ஃப்ரண்ட்ல பாருங்க, ஹார்ன் மட்டுமே எக்ஸ்ட்ரா ஃபிட் பண்ணி, அதுவும் 2026ல எலெக்ஷன் வரப்போது மிஸ் பண்ணிடாதீங்க. பொலிட்டிஷியன் பார்த்துட்டு இருந்தா ஃப்ரண்ட்ல பாருங்க, கொடி போஸ்ட்லாம் போட்டு எப்படி இருக்கு பாருங்க. அதுவும் VLX top model, இருக்கையிலே top model, alloy wheel, ABS, airbag எல்லாமே வரக்கூடிய வண்டி. 2013 டிசம்பர் வண்டி. வண்டியோட அவுட்லுக்கெல்லாம் பாருங்க, குரோம்ஸ் எல்லாமே வந்து பண்ணியிருக்காங்க. பேக் சைடு லுக்கெல்லாம் பாருங்க, rear defogger, back wiper, back side லுக்கெல்லாம் அப்படியே லைவா பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அப்படி பிளாக் கலர்ல கம்பீரமா நிக்கி. இந்த கார்ல அப்படி ஒயிட் அண்ட் ஒயிட்ல அப்படி இறங்கணும் அப்படின்னா அப்படி மாசா இருக்கும். உள்ள இன்டர்லாம் பாருங்க, பட்ஜெட்டும் கம்மி தான். ஃப்ரண்ட் சைடு சீட் கவர்ஸ் ஆஃபரன்ஸ்லாம் பாருங்க. இந்த வண்டி ஒரு ஆட்டோமேட்டிக் கியர் பாக்ஸோட ஒரு scorpio வேணும் எனக்கு வண்டி டிரைவ் பண்ண தெரியாதுன்னா ஆட்டோமேட்டிக் ஒரு பெஸ்ட் ஆப்ஷன். அண்ட் உங்களுக்கு இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் எல்லாமே டச் ஸ்கிரீன்ல போட்டுக்கிறாங்க. ஏர் பேக் வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும், ஃபீச்சருக்கு பஞ்சலாத வண்டி. இன்னைக்கு மார்க்கெட்ல 2013 மாடல் ரேட்டு எல்லாருமே அதிகமா சொல்லிட்டு இருப்பாங்க, இவங்க கம்மி பிரைஸ் தான். 2013 டிசம்பர் வண்டி, மூணாவது ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. அப்படியே கருப்பு குதிரை எப்படி இருக்கு, தேர் மாதிரி அப்படி அப்படி கட்டுமுட்டுமா இருக்கு. ரேட்டு பாத்தீங்கன்னா 5,18,000 மட்டும். அதுவும் ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல. கண்டிப்பா நேர்ல வந்தா இந்த ரேட்டையும் நெகோசியேட் பண்ணி வந்து வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம பாக்குற பொலேரோ பாத்தீங்கன்னா ஒரு ZLX top end model, Mahindra பொலேரோல ZLX top model. எல்லா வீலுமே பாத்தீங்க அப்படின்னா அப்படி ரக்கடா போட்டு அப்படி பலூன் டயர்லாம் போட்டு வண்டி எப்படி நிக்குன்னு பாருங்க. அவுட்லுக் அப்படியே லைவா பாருங்க. ZLX இருக்கையிலே top end model, rear defogger, back wiper வந்துடும். பின்னாடி பாருங்க எப்படி இருக்குன்னு, பேக்ல இருந்து உள்ள இன்டீரியர் வரைக்கும் அப்படியே பாருங்க. மஹிந்திரா பொலேரோ 2012 மாடல், இதுவும் டிசம்பர் வண்டி தான். பேக் பம்பர் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதுவும் பலூன் டயர்லாம் போட்டிருக்குது. அந்த லுக்கு பாக்குறதுக்கே நல்லா இருக்கு. டாப்ல ஃப்ளோட்டர் ரயில்ஸ் எல்லாமே வந்து வந்துடும். உள்ள இன்டர்லாம் பாருங்க, AC, power steering, power windows எல்லாமே வந்து வந்துடும். வாய்ஸ் மெயில் ஆப்ஷன் எல்லாமே வந்து வருங்க. உள்ள இன்டர்லாம் பாருங்க, பேக் சைட்லாம் பாருங்க. இதுவும் இன்னைக்கு பட்ஜெட்ல வந்து கம்மியா தான் வந்து சொல்ல போறாப்ல. பேக் சைட் சீட் கவர்ஸ் ஆப்ஷன்ஸ்லாம் பாருங்க. நீங்க எங்க வேணா சர்ச் பண்ணி பாருங்க. சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ல எங்கெங்க வீடியோ போடுறாங்க, இல்ல மார்க்கெட் பிளேஸோ எல்லா இடத்துலையும் நீங்க செக் பண்ணி பாருங்க. இவங்க கொடுக்குற ரேட் ஒரு அஃபோர்டபுளா பிரைஸா இருக்கும். 4,28,000 மட்டும். இதுவும் ஃபிக்ஸ்டு பிரைஸான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. நேர்ல வந்தா இந்த கெத்தான பொலிரோவை எடுத்துக்கலாம்.
இது
நம்ம ஸ்ரீ கணேஷ் கார்ஸ்ல பாத்தீங்கன்னா குவாலிஸ் நிக்குது, இன்னொரு scorpio நிக்குது, சஃபாரி நிக்குது, அப்புறம் ஸ்விஃப்ட் நிக்கி, பல்ஸ் நிக்கி. அப்படியே நைஸா வாங்க, பல்ஸா காமிச்சிருங்க, அப்படியே ஜூம் பண்ணி காமிங்க. பல்ஸ் நிக்கி, ஃபியட் லினியா நிக்கி, ஃபோர்ட் எண்டவர் நிக்கி, இண்டிகோ நிக்கி, மான்சா நிக்கி, அமேஸ் நிக்குது, செவர்லெட் என்ஜாய் நிக்குது, அடுத்து ஹூண்டாயில அசன் நிக்குது. ஸோ இந்த மாதிரி என்ன வண்டி வேணும்னாலும் நீங்க இவங்களை கால் பண்ணி மற்ற டீட்டெயில்ஸ் எதுவும் வேணும்னா கேட்டுக்கோங்க. நேரில் விசிட் பண்ணி செக் பண்ணி பிடிச்சிருந்தா வாங்கிக்கோங்க. நிறைய வண்டிகள் இவங்ககிட்ட 7 சீட்டர் வந்து எந்நேரமும் அவைலபிளா இருக்கும். ஸோ எல்லாமே வேணும்னா நீங்க குயிக்காக கால் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல பார்த்த இந்த ரெண்டு வண்டியில உங்களுக்கு எந்த வண்டி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னாலும் இந்தியாவோட மோஸ்ட் பவர்ஃபுல் வெஹிக்கிளும் இருக்குது, அதே மாதிரி ரகடான வண்டியும் இருக்கு. உங்களுக்கு வண்டியில எந்த வண்டி வேணும்னாலும் இவங்களை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நம்பர்லாம் ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்கேன், எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு சந்திப்போம். நன்றி.